அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நடிகர் விஜய்க்கு, அது இப்போ வந்து அரசியலில் குதிச்சிட்டாரு, இப்போ அரசியல்வாதி ஆகிட்டாரு, இருந்தாலும் நடிகர் விஜய் தான் வாயில் வரும். அப்போ அந்த நடிகர் விஜய்க்கு ஒரு முஸ்லீம் பெண் வந்து குரான் கொடுக்குறாங்க. அதை வந்து பெருசாக ஃப்ளாஷாக விஜய்க்கு வந்து குரானை கொடுத்துட்டாங்க. தைரியமாக தில்லா அந்த இடத்துல போய் விஜய்கிட்ட போய், ஏன்னா இன்னைக்கு உள்ள அரசியல் சூழலில் அவங்க மதத்தை போய் பரப்புறாங்களே அப்படின்னு வந்து அவரும் நினைக்கல, இவங்களும் ஐயோ விஜய் எதுவும் நடிச்சுக்கிடுவாரோ நினச்சிக்கிடுவாரோ சங்கடப்படுவாரோ துக்கப்படுவாரோ துன்பப்படுவாரோ துயரப்படுவாரோ ஏன்னா அப்படின்னு அந்த பெண்ணு நினைக்கல. பெண் நினைக்காம குர்ஆனை வந்து விஜய்கிட்ட போய் கொடுக்குறாங்க. அதை ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. அந்த அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த குர்ஆனை வந்து இவங்களும் கையில் பிடிக்கிறாங்க, விஜயும் பிடிக்கிறாரு, அதை ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க, அதை எடுத்து ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. விஜய்க்கு குர்ஆன் கொடுத்த ஒரு இஸ்லாமிய ஹிஜாப் போட்ட பெண். ஆஹா, அடாடாடாடா, என்ன ஒரு மார்க்க பக்தி, என்ன ஒரு மார்க்க பற்று. ஆனால் அதே சமயத்தில் இந்த பிள்ளைக்கே குர்ஆன் கொடுக்கணும். இந்த முஸ்லீம் பிள்ளைன்னு சொல்லி ஒன்றை போட்டிருக்கிறாங்கல்ல, இது வந்து தாவாய்க்கால இருக்குது, அந்த கட்சியில் இருக்கிற புள்ள. அப்போ இந்த பிள்ளைக்கே குர்ஆன் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, உலகத்திலேயே விலை மதிப்பற்றது, விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதது மனிதனுடைய உயிர், மனிதனுடைய உடல் பாகங்கள். அந்த உடல் பாகங்களுக்கு உயிருக்கு ஒரு பாதிப்பு என்றால் ஓடோடி வந்து உதவக்கூடியவன் தான் இந்த ஆம்புலன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊர்தி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து சமுதாய மக்களுக்காக தமிழகத்தில் அதிகமான ஆம்புலன்ஸ் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுவட்டார மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஊர்திக்கே ஒரு உதவி தேவைப்படுகிறது. உடைய உயிருக்கு ஒரு பாதிப்பு என்றால் அந்த ஊர்தி வந்து உங்களுக்கு ஓடோடி உதவும். ஆனால் அந்த ஊர்திக்கே இன்றைக்கு ஒரு பாதிப்பு என்றால் நாம் தான் அதை உணர்ந்து உதவ வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி அதற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னவென்று சொன்னால், இந்த ஆம்புலன்ஸுக்கு மக்களை ஏற்றி உள்ளே வைக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் தேவைப்படுகிறது. அதே போன்று சைரன் இந்த வண்டிக்கு தேவைப்படுகிறது. வண்டிக்கு வந்து எஃப்சி எடுக்கணும், அதற்கு உண்டான செலவுகள் இருக்கிறது. உள்ள லைட்டு போடணும், சீட்டு போடணும், வண்டியை சர்வீஸ் பண்ணணும். இந்த ஊர்திக்கு தேவையான உதவிகள் ஏராளம் இருக்கிறது. அதற்கு கிட்டத்தட்ட ஒன்னரை லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. வசூல் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களாலான உதவிகளை இந்த ஊர்திக்கு செய்யுங்கள். உங்களுக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உறவினருக்கு பாதிப்பு ஏற்படலாம். அது நட்ட நடு ரோடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, இந்த ஊர்தி தான் ஓடோடி வந்து உதவும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு துளி நீர் பயிரை எப்படி வளரச் செய்கிறதோ, உயிரூட்டுகிறதோ, அதே போன்று நீங்கள் செய்யக்கூடிய ஐநூறு ஆயிரம் தான் இந்த ஓடோடி வந்து உதவுவதற்கு அரணாக விளங்கும். அல்லது நான் ஸ்ட்ரெச்சர் வாங்கி தர்றேன், நான் சைரன் வாங்கி தர்றேன், நான் வந்து எஃப்சி எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி தினக நீங்கள் கொடுத்தாலும் சரி, இஸ்லாம் சொல்கிறது ஒரு மனித உயிரை வாழ வைத்தால் ஹினன்னாச ஜமீஹா, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்ததற்கு சமம். ஆனால் அதை வாழ வைப்பதற்கு, அந்த உயிரை பாதுகாப்பதற்கு உண்டான ஊர்தியவே இன்றைக்கு நாம் வாழ வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகிய மக்கள் வாரி வழங்குங்கள், அதிகமாக மக்களுக்கு தர்மம் செய்யும். தர்மம் உங்களது வருமானத்தை வளர்க்கும், பெருக்கும் என்பதை உணருங்கள். நன்றி. ஒரு அந்நிய ஆண்கிட்ட நெருக்கமா நிக்கலாமா?
விஜய் தோல்ல கையை போட்டிருக்காப்லையே, அந்த அந்த பெண் மேலே கையை போட்டிருக்காப்லையே, அப்போ நீ முதல்ல குரானை ஒழுங்காக விளங்கி முறையாக சரியாக படிச்சிருந்த அப்படின்னா இந்த விஜய்கிட்ட போய் நீ என்ன செய்ய மாட்ட அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கமாக டச் பண்ணக்கூடிய அளவுக்கு நிற்க மாட்டேன். விஜய் இதில் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா நடிகரை பொறுத்த வரைக்கும் விஜயும் சரி சிவகார்த்திகேயன்லாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவங்கள அந்த அந்த பொண்ணு பொம்பளை போய் போய் சிவகார்த்திகேயனை கட்டியே பிடிச்சிருச்சு. கட்டி பிடிச்சி விஜய் சிவகார்த்திகேயன் கையை கிசையெல்லாம் முத்தம்லாம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருச்சு. இப்போ இதில் என்னன்னா விஜய் கட்டி பிடிக்கிறங்கிறது சாதாரண இந்த பிள்ளை இல்லை, எந்த பிள்ளை வந்தாலும் விஜய் தோளில் கையை போடுவார். ஸ்டேஜில் விஜய் வந்து ஒரு முறை இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை அந்த குரான் விஜய் வந்து அந்த நடந்து போவார்ல, ஸ்டேஜ் போட்டு விஜய் வர்றதுக்கு விஜய் நடந்து போய் வாக்கிங் போய் எல்லாத்தையும் கையை காட்டிட்டுலாம் வருவார். துண்டா தூக்கி போடுவார். அந்த துண்டை தூக்கி போகிற சமயத்தில் ஒருத்தர் பூந்து குரானை கொடுத்து போடுவார். அந்த குரானை விஜய் வாங்கி பவுன்சர் இருப்பாங்கல்ல, அந்த பவுன்சர்கிட்ட கொடுத்துருவார். அப்போ இந்த மாதிரி நிறையா முறை ஏன் அண்ணாமலைக்கே குரான் கொடுத்துருக்குறாங்க காரைக்குடியில். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு அந்த பெண் வந்து குரான் கொடுத்ததுங்கிறது வந்து ஆச்சரியமான விஷயம் கிடையாது, பாராட்டத்தக்க விஷயம், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் நீ நீ படிக்கணுமா இல்லையா? நீ குரானை படிச்சிருந்தா விஜய் தோளில் கையப்பட விடுவியா? விஜயோட ஒட்டி நெருக்கமாக நிற்பியா? ஏன்னா உனக்கே இஸ்லாம் சரியாக தெரியல. அப்போ இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அநேக பேருக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி சரியான முறையில் தெரியாதனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஹிஜாப் போட்டிருக்கிறீங்க, பாராட்டுகள், அதில் மாற்று கருத்து இல்லை. எது உங்களை பாராட்டத்தக்கதோ அதை நாங்கள் பாராட்டுவோம், எது வந்து பாதிக்கத்தக்கதோ அந்த பாதிப்பை உங்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். அப்போ இந்த வேலையை செஞ்சதுக்கு நீங்கள் முறையாக இருந்த ஒரு ஒரு பெண்ணு ஸ்டேஜில் வந்து விஜய்கிட்ட நிறையா பேர் வந்து என்ன செய்வாங்க, அந்த படித்ததுக்கு வந்து ரெக்கார்டு கொடுப்பாரு, பாராட்டு சால்வையெல்லாம் போத்துறாரு. ஒரு இஸ்லாமிய பெண் என்னன்னாக்கா எனக்கு சால்வை போத்த வேணாம், நீங்கள் சும்மாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அப்போ அந்த அவங்களுடைய அந்த இடத்துல அவங்க மார்க்கெட்டை பேணுறாங்க. விஜயோட ஒட்டி நிற்க விரும்பலை, கை கொடுக்க விரும்பலை, சால்வை போட விரும்பலை. நீங்கள் கூப்பிட்டுருக்கியே, பாராட்ட கூப்பிட்டுருக்கியே, நாங்கள் ஸ்டேஜில் வந்தோம், பார்த்தோம், அவார்டை கையில் வாங்கினோம், போயிட்டு வர்றோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா? அந்த மாதிரி வரம்புகளோடு இருந்து கொண்டு நீங்கள் குரானை கொடுத்தீங்கன்னா அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது, வரவேற்கத்தக்கது. மேக்சிமம் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னாக்கா வாங்கி அடுத்தவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி நிறையா புத்தகம் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு புத்தகம் கொடுக்குற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. எல்லாரும் வாங்கி இதை படிக்க மாட்டாங்க. வாங்கி இது பலமுறை நடந்திருக்குல்ல, அப்போ அதை வாங்கி கொடுத்துட்டு அவங்க வாட்டுக்கு வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆகையால் இந்த மாதிரி குரான் கொடுக்கறது, அரசியல்வாதிகளுக்கு கொண்டே கொடுக்கறது அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக சகஜமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொடுக்கறது தவறில்லை. ஆனால் கொடுப்பதோடு சேர்த்து கொள்கை பிடிப்போடு நீங்கள் இருந்து கொண்டு கொடுத்தால் இன்னமும் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படிங்கிறதா இதிலிருந்து நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி.